Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காணச் செய்த தேவனை நாம் நன்றியோடு துதிப்போம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வசனத்தின் பின்பாகம். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். ஹல்லேலூயா. ஒரு மரம், செடி, கொடி இருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமானது வேர்தான். எவ்வளவு பெரிய மரமாக இருந்தாலும் அந்த வேரில் ஜீவன் இல்லாவிட்டால் அந்த மரம் பலனற்று போய்விடும் அல்லவா? அதே போலத்தான் நீதிமான் என்பவன் எல்லாவற்றிலும் நீதியான செயல்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமான் என்பவன் கனி கொடுக்க வேண்டும். நீதிமான் என்பவன் சரியான பாதையில் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்க நீதிமானாக இருக்கும் பொழுது, நீங்கள் சரியான பாதையில் நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுது, நீங்கள் கனியுள்ள வாழ்க்கை, கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுக்கு வேறாக இருக்கிற எல்லாவற்றிலும் நிச்சயம் பலன் உண்டாகும். ஆணி வேரை போல இருக்கிற உங்கள் குடும்பம், உங்கள் வேலை, தொழில், ஊழியம் என்று எல்லாவற்றிலும் ஒரு பெரிய பலனை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரை நீங்கள் முயற்சி செய்து பிரயாசப்பட்ட காரியத்துல, உங்கள் ஊழியத்துல, உங்கள் தொழில்ல, உங்கள் குடும்பத்துல ஒரு பலன் இல்லாமல் பட்டு போனது போல, வேரற்று போனது போல, உலர்ந்து போனது போல காணப்படலாம். ஆனால் நிச்சயம் உங்கள் காரியத்துல ஒரு துளிர் உண்டாகும், ஒரு உயிர் உண்டாகும். நிச்சயம் அந்த காரியத்துல நல்ல பலனை காண்பீர்கள். ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருக்கு பயந்து நீதிமானான வாழ்க்கை உத்தமமாய் கர்த்தரை பின்பற்ற உங்களை ஒப்புக் கொடுங்கள். வேர் பலனடையணும் அப்படின்னா அதற்கு அதிகமான தண்ணீர் தேவைப்படும். தண்ணீர் என்பது அபிஷேகத்துக்கு அடையாளம். ஒவ்வொரு நாளும் ஆவியில் நிறைந்து ஆண்டவரை துதியுங்கள். தேவனுக்கு உங்கள் காரியங்களை தெரியப்படுத்துங்கள். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை நம்புங்க. நிச்சயம் உங்கள் வேர் கனி கொடுக்கும். நீங்கள் தலை குனிந்து வெட்கப்பட்டு உலர்ந்து போன நிலையில் இருக்கலாம். ஆண்டவருடைய ஆவியினால் நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு மகா பெரிய சேனையை போல கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கனி கொடுத்து கனியுள்ள வாழ்க்கை வாழ உங்கள் மூலம் ஆவியின் கனி வெளிப்பட்டு அதன் மூலம் அநேகர் தேவனிடை திரும்பும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்துவார். சொல்றீங்களா? ஏசப்பா, நீங்க விரும்புகிற நீதி, நீங்கள் விரும்புகிற உத்தமம், நீங்க எதிர்பார்க்கிற பரிசுத்தம், நீங்க எதிர்பார்க்கிற நீதிமானான வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை தாரும். இன்றைக்கும் எந்தெந்த காரியத்துல வேரற்று உலர்ந்து போயிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. கர்ப்பத்தின் கனி இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதியும். குடும்பத்திலும் ஊழியத்திலும் வசிக்கிற பகுதியிலும் வேலை செய்கிற இடத்திலும் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ கிருபை செய்து ஒவ்வொரு நாளும் உடைய ஆசீர்வாதத்தின் பலனை கண்டு களி கூறச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா.
கனி கொடுக்கும் மரம் நானே, நாள்தோறும் புது கனி கொடுப்பேன். இலைகள் உதிர்வதில்லை, கனிகள் கெடுவதில்லை.